அரசியல் அதிகாரம்னா சுப்பிரமணிய சாமி கீழே உட்காந்துடணும், பொன் ராதாகிருஷ்ணன் மேலே உட்காரணுன்றதுக்கு அதிகாரம் கிடையாது. அது ஈக்குவாலிட்டி கிடையாது. சுப்பிரமணிய சாமி பக்கத்தில் பொன் ராதாகிருஷ்ணன் உட்கார வைக்கிறது தான் ஈக்குவாலிட்டி. இதுதான் பாபா ambedkar சொன்னது. இந்த பாக்கெட்டில் எப்படி பேனா வந்தது, இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. என் பாட்டை முப்பாட்டங்கிட்ட இந்த பேனா இருந்ததா? இந்த சட்டை பேண்ட்டு நான் போட்டுங்கிற சட்டை பேண்ட்டு என் பாட்டை முப்பாட்டம் போட்டாங்களா? எப்படி கட்சது? எந்த தத்துவம் இந்த பேனா நம்ம கையில் வந்தது? அந்த தத்துவத்தை போய் மக்கள்கிட்ட சொல்லணும். தொட்டா திட்டு, பார்த்தா திட்டு, சேரி காலனி அப்படின்னு கேவலமா பார்க்குற சமூகத்தை இனி கையெடுத்து கும்பிட்றான். எது கும்பிட்றான்? ஓட்டுக்கிறதால கும்பிட்றான். இப்போ இந்த ஓட்டு மூலியமா எனக்கு ஒரு தன்மான கட்சிது, சுயமரியாதை கட்சிது, கௌரவ கட்சிது. இன்னைக்கு ரிசர்வேஷன் 69% தமிழ்நாட்டில், 18.1% எஸ்சிஎஸ்டி, 50% பிசி, எம்பிசி, கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம்ஸ் 50% இருக்கிறாங்க. 50 பெருசா 19 பெருசா? 50 தான் பெருசு. 50லேயே ரிசர்வேஷன் இருக்கிறாங்க. 69% 50% பிசி பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்டவங்க கிறிஸ்தவர்கள், முஸ்லீம் இருக்கிறாங்க. யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. மதுரையில் சங்கராட்சி தலைமையில் பெண்கள் மாநாடை கூட்டி பெண்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இன்று கூட அபச்சாரம், பெண்கள் வெளியே வருதா, வேலைக்கு போறதா, பள்ளிக்கூடத்துக்கு போறதா, மறு திருமணமா, விவகாரத்தா, தத்தெடுக்குதா, என்ன இது? இது நாடு இருக்குமா? இப்ப எப்படி பேசுறாங்க, இதை விட 1000 மடங்கு பேசுறாங்க. ஆட்சி அதிகாரம்னா இப்போ எல்லாருக்கிட்டே மனநிலை எப்படி இருக்குதுன்னா, அதிகாரம்னா எதை எம்எல்ஏ ஆக போறாங்க, காரை வாங்க போறாங்க, இவங்க வந்து ஒரு பங்களா வீடு கட்ட போறாங்க, இவங்க சுயநலத்துக்கு தான் அப்படின்ற மாதிரி ஒரு அரசியல்னாலே அப்படி தான் எல்லாருக்கும் பதிவாயிட்டு இருக்குது. ஆனால் ambedkar சொல்ற ஆட்சி அதிகாரம் எதுக்குன்னா, 2000 வருஷமா இருக்கக்கூடிய அந்த பார்ப்பன தர்மம், இந்த ஜாதி கட்டமைக்க மாத்துறதுக்கு தான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்று, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுன்றார். வேற எதுக்கும் கிடையாது. நம்ம ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் ஆகிறதுக்கு இல்லை. அந்த பிராமணிக்கல் சிஸ்டத்தை மாற்றணும், ஒரு மனிதநேயத்தை சொல்லணும், எல்லா மனிதருக்கு வேண்டிய ஒரு சமத்துவத்தை சொல்லணும், சகோதரத்தை சொல்லணும். அதனால தான் அந்த ஜாதி சிஸ்டம்ன்றது, ஜாதி ஜாதினா நம்மளுக்கு மட்டும் ஜாதி கிடையாது. ஒடுக்குமுறைன்றது ஏதோ சேரிக்காரங்களுக்கு, ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் மட்டும் இல்லை, ஜாதின்றது எல்லாருக்கும் இருக்குது ஒடுக்குமுறை. தந்தை periyar கூட சொல்வார், 4 வர்ணத்தில் இருக்கக்கூடிய சூத்திரனா இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிற நம்ம தடா ரொம்ப கேவலமா இந்த 4 வர்ணத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பன தர்மம் சொல்லுது, சூத்திரன்ற பட்டம் சொல்லுது. அவருடைய பாஷையில சொன்னா பச்சையா சொல்வார், தேவடியாளுக்கு பிறந்தவன்றது நம்மளை சொல்லுதுடா. நம்மளுடைய தாய் கருப்பு கரிசி, ஆனா நம்ம கும்புற கடவுள் வந்து நம்ம தாயை வந்து வேசின்னு சொல்லுதுடா. இந்த மத தேவையா, இந்த கடவுள் தேவையா, இந்த கடவுளை செருப்பால் அடிப்பேன்னு சொல்லிட்டு வெளியே வந்தார். பிறக்க வேண்டிய இடத்துல பிறந்து கௌரவமா இருக்கிற அந்த நாட்டில் யாரான்னா அந்த மக்கள் தான், எஸ்சி எஸ்டி மக்களாக இருக்கக்கூடிய பூர்வீக குடிகள் இந்த மக்கள் தான்ன்றார்.
அப்போ ஜாதின்றது ஒடுக்குமுறைன்றது நம்மளுக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய பிரச்சனை வேற, நம்மளுடைய பிரச்சனை தீண்டாமை. ஜாதின்ற பிரச்சனை எல்லாருக்கும் இருக்குது. நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், சூத்திர மக்கள், வைசிய மக்கள், எல்லாருக்கும் ஜாதி பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு பாருங்க, ஒரு சுப்பிரமணிய சாமி, ஒரு எம்பி, மத்திய மந்திரி பொன் ராதாகிருஷ்ணன், இவரும் இந்தியனு, சுப்பிரமணிய சாமி இந்தியன் தான், பொன் ராதாகிருஷ்ணன் இந்தியன் தான். அவருக்கு எந்த அளவுக்கு அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்குது, இவருக்கு எந்த அந்தஸ்து கொடுக்குறாங்க? அவரும் இந்து, இவரும் இந்து, அவரும் தமிழன், இவரும் தமிழன். இப்போ தமிழன் தமிழன்னா ஒரு சமமாக இருக்கிறாங்களான்னு பாருங்க. இந்த போட்டோ இந்தியனா இருக்கிறாங்க, எதனா சமமாக இருக்குதா? இதில் எதனா ஈக்குவாலிட்டி இருக்குதா? ஹிந்துன்றான், இதுக்குள்ள எதனா ஈக்குவாலிட்டி இருக்குதா? சமத்துவம் இருக்குதா? எதுவுமே இல்லை. நடுவில் என்ன இருக்குது? என்ன இருக்குது இது நடுவில்? எம்பி பெறுவரா, மந்திரி பெறுவரா? மந்திரி தான் பெறுவார். ஆனால் மந்திரி எந்த இடத்துல உட்காந்துக்கிறான்னு பாருங்க, எம்பி எந்த இடத்துல உட்காந்துக்கிறான்னு பாருங்க. இப்ப ஜாதின்றது யாருக்கிட்ட இருக்குது? எல்லாருக்கும் இருக்குதா இல்லையா? பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கக்கூடிய மத்திய மந்திரியா இருக்கக்கூடிய நாடார் சமூக பொருளாதாரத்தில் மேம்பட்டு இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்துக்கு கூட ஜாதி கொடுமை இருக்குது. இன்னைக்கு சமத்துவமே இல்லை இதுல. இதை கட்டமைக்கிறதுல இந்த சிஸ்டத்தை மாத்துறதா பாபா ambedkar அரசியல் அதிகாரத்தை வேணும், அரசியல் அதிகாரம் வேணும். அரசியல் அதிகாரம்னா சுப்பிரமணிய சாமி கீழே உட்காந்துடணும், பொன் ராதாகிருஷ்ணன் மேலே உட்காரணுன்றதுக்கு அதிகாரம் கிடையாது. அது ஈக்குவாலிட்டி கிடையாது. சுப்பிரமணிய சாமி பக்கத்துல பொன் ராதாகிருஷ்ணன் உட்கார வைக்கிறது தான் ஈக்குவாலிட்டி. இதுதான் பாபா ambedkar சொன்னது. இதுக்கு தான் பாபா ambedkar அரசியல் அதிகாரம் வேணும், அரசியல் அதிகாரம் வேணும். ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம இந்தியன் சொன்னாலும் நடுவில் எது இருக்கிறான்னா ஜாதி தான் இருக்குது. நானும் நீ இந்துன்னு சொன்னாலும் நடுவில் எது இருக்குதுன்னா ஜாதி தான். நீ என்ன தமிழன் சொன்னாலும் நடுவில் எது இருக்கிறான்னு ஜாதி. நீ என்ன விவசாயின்னு சொன்னாலும் நடுவில் இருக்குது ஜாதி. நீ என்ன தொழிலாளின்னு சொன்னா கூட நடுவில் இருக்குது எதிரான ஜாதி. இந்த ஜாதியற்ற சமூகத்தை உருவாக்குறது தான் பாபா ambedkar அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றும், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றும். குழந்தை போட்டோ பார்த்தேன். இந்த போட்டோ பார்த்துட்டு அடுத்தது போட்டோ பார்க்குறேன். அந்த குழந்தையோட போட்டோ பார்த்தீங்கன்னா பாருங்க, அந்த பையனுடைய குழந்தையோட போட்டோ. அந்த குழந்தையோட போட்டோ பனியனில் பாபா சாஹேப் போட்டோ இருக்குது, ஜெய் பீம்னு எழுதிக்குது இந்த போட்டோவில். அந்த குழந்தையோட முகமே கிடையாது, அந்த குழந்தையோட முகமே கிடையாது. சரி, இதுதான் குழந்தைய தான் இவன் தான் வந்து கொன்னுட்டான் அப்படின்னு பார்த்தா பெத்த குழந்தை, பெத்த பொண்ணை கூட கொலை செய்கிறான். 20 வயசு குழந்தை, கல்யாணம் ஆகி இளந்தம்பதிகள் 3 மாதம் ஆகுது.
பெத்த குழந்தைய சாவடிக்கிறான். ஜாதி எப்படி இருக்குது பாருங்க, ஜாதி எப்படி இருக்குது பாருங்க. பெத்த குழந்தைய கூட கொலை பண்றான்னா பாருங்க. பெத்த குழந்தைன்னா எப்படி, ஒரு தடிக்கு விழுந்தா கூட குழந்தைய பக்கத்துல இருந்தா பட்டாருன்னு அடிக்கிறோம் மனைவியை. என்ன ஏதுன்னு காரணம் கூட தெரியாது. ரத்தம் வருது விழுந்துச்சுன்னா அடிக்கிறோம், பக்கத்துல இருந்து யாரா இருந்தாலும் சரி அடிச்சிடுறோம். அது போல அந்த குழந்தை மேல அந்த அளவுக்கு ஒரு பாசம், ஒரு அஃபெக்ஷன் இருக்குது. அப்படியாப்பட்ட குழந்தைய கையை கட்டி போட்டு தலையில முடியல எல்லாத்தையும் சாவடிக்கிறோம். இப்போ ஜாதி எப்படி இருக்குது பாருங்க. இந்த பாக்கெட்ல எப்படி பேனா வந்தது, இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. என் பாட்டை முப்பாட்டங்கிட்ட இந்த பேனா இருந்ததா? வரலாறே கிடையாது. இந்த சட்டை பேண்ட்டு நான் போட்டுனுக்கிற சட்டை பேண்ட்டு என் பாட்டை முப்பாட்டம் போட்டாங்களா? ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வேணாம், 200 வருஷம் 100 வருஷத்துக்கு கூட கண் எதிர்க்க நம்ம பார்த்துருக்கலாம். இது போட்டு இருக்கிறாங்களா? போடல. எப்படி கட்சிது? எந்த தத்துவம் இந்த பேனா நம்ம கையில் வந்தது? அந்த தத்துவத்தை போய் மக்கள்கிட்ட சொல்லணும். நீங்கள் எங்கள் வீட்டில் 10 பேர் குடும்பத்தில் முதல்ல என்ன, இந்த பேனா கைக்கு வந்த பிறகு ஒரு பேங்க் எக்ஸாம் போய் எழுதுறாரு. எக்ஸாம் பண்ணோன்னா பேங்க்ல செலெக்ஷன் ஆயிட்டார். ஒருத்தர் கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலைக்கு போனார். 10 பேர் சோறு போட முடிஞ்சது. 10 பேர் இல்லை 3 பேர் படிக்க வச்சு வேலைக்கு அனுப்ப முடிஞ்சது. 10 கல்யாணம் பண்ண முடிஞ்சது. இந்த மாற்றம் யாரால வந்தது? இந்த பேனா யாரால வந்தது? இந்த பேங்க் எக்ஸாம் எழுதி ரிசர்வேஷன் யாரால வந்தது? இந்த வேலை வாய்ப்பு யாரால வந்தது? இந்த 10 பேருடைய பர்சனாலிட்டி யாரால வந்ததுன்னா பாபா சாஹேப் ambedkarால வந்தது. அந்த தத்துவம் தான் போய் மக்கள்கிட்ட சொல்லணும். தொட்டா திட்டு, பார்த்தா திட்டு, சேரி காலனி அப்படின்னு கேவலமா பார்க்குற சமூகத்தை இனி கையெடுத்து கும்பிட்றான். எது கும்பிட்றான்? ஓட்டுக்கிறதால கும்பிட்றான். இப்போ இந்த ஓட்டு மூலியமா எனக்கு ஒரு தன்மான கட்சிது, சுயமரியாதை கட்சிது, கௌரவ கட்சிது. இடுப்புல துண்டு கட்டின காலம் போய் துண்டு எடுத்து வந்து போறாங்க தோல்ல, காலை தொட்டு கும்பிட்றாங்க, கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி வந்தது? இந்த வாக்குச்சீட்டுன்றது வந்த பிறகு நம்மள ஒரு தன்மான சுயமரியாதை கிடைக்குது. இந்த தன்மான சுயமரியாதை யாரால கட்சின்னா பாபா சாஹேப் கட்சி. அந்த தத்துவ அந்த வரலாறை சொல்லு, எதுவுமே நம்ம சொல்றது இல்லை. ரைட் டு ஓட் நம்மளுக்கு மட்டும் இல்லை. South Borough commissioner, Simon commissioner, round table conference 1935, 21 வயது வந்திருக்கிற எல்லாருக்கும் ஓட்டு உரிமை வாங்கி கொடுத்தார். நம்மளுக்கு மட்டுமா? எல்லாருக்கும். அதான் இந்திரா காந்தி அம்மா சொன்னாங்க பிரதமரான பிறகு, நான் கும்பிடுற கடவுளை கூட என்னை பிரதமர் ஆக்கல, பாபா சாஹேப் ambedkar அந்த அரசியல் சட்டத்தை என்னை பிரதமர் ஆக்கச்சுன்னு. இந்த குடியரசு முன்னாடி அந்த முன்னாள் குடியரசு நாள் வரும்போது மோடி சொன்னார், பாபா சாஹேப் ambedkarால் தான் நான் பிரதமர் ஆகணும்னு. நிறைய பேர் பேசினாங்க. அதை வந்து ஓட்டுக்காக பேசுறார், ஒருத்தர் பெருமையா பேசுறார். நான் சொன்ன சாதாரணமான விஷயம், திருவள்ளுவரால தான் நான் திருக்குறள் படிச்சேன்னு சொன்னா என்னை பத்தி எதனா பெருமையா பேசுவீங்களாப்பான்னு, இல்லை எதிரான கருத்து சொல்வீங்களா? எதுவும் சொல்ல மாட்டேன். பார்ப்பன தர்மம் என்ன சொல்லுது?
4 வர்ணத்தில் இருக்கக்கூடிய சத்திரியனா இருக்கக்கூடிய ராணி வயிற்றுல ராஜாவை பிறக்கணும்னு பார்ப்பன தர்மம்னு சொல்லுது. இதுதான் பாகுபலி படம் பார்த்தாச்சு. படம் பார்த்துட்டு கேட்டால் எல்லாம் சூப்பராக இருக்குது, 100% சூப்பர்னா. நான் சொன்ன பார்ப்பனருடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய சத்திரின்ற பகுதியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறாங்க படம் வரியா. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரம்யா கிருஷ்ணன் ஒரு குழந்தைய குகையிலேருந்து தாண்டி ஆற்றை தாண்டி போடுவாங்க. அந்த குழந்தை தான் மலை ஏறி போய் ராஜாவாகும். ஏன்னா அது ராணி வயிற்றுல பிறந்த குழந்தை, அதுதான் ராஜாவாக முடியும். இதுதான் பார்ப்பன தர்மம். பாபா ambedkar வந்து ராஜா ராணிலாம் வயிற்றுல பிறக்கக்கூடாது, வாக்கு பெட்டியில தான் ராஜா ராணி பிறக்கணுன்ட்டார். அப்போ ஓட்டு உரிமைன்னா நம்மளுக்கு மட்டும் இல்லை, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய 100ல் 14% மக்கள் கிட்ட தான் ஓட்டு உரிமை இருந்தது. பட்டா இருக்கணும், பட்டதாரி இருக்கணும், டாக்ஸ் இருக்கணும். பட்டா யாருக்கிட்ட இருந்த பெரிய பெரிய மிட்டா மிராஸ்தார் அவங்க தான் காங்கிரஸ்காரங்க. பட்டதாரி யார்? பிராமண ஒண்டி தான் பட்டதாரி. டாக்ஸ் பெரிய பெரிய தொழிலதிபர். 86% மக்கள்கிட்ட ஓட்டு உரிமை கிடையாது. 86% மக்களுக்கு ஓட்டு உரிமை வாங்கி கொடுத்தாரு. அப்போ அந்த டான்ஸ் நடனம் என்ன பண்ணால் அந்த பிள்ளைங்களுக்கும் மோசமான சட்டம், இந்த வெள்ளைக்கார சட்டம் இந்த சமூகத்தை வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. உண்மை. கிரிமினல் ட்ரைபல் ஆக்ட்னு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. என்னடானா நாட்டில் திருடர்களுக்காக ஒடுக்கிறதுக்காக அந்த சட்டத்தை கொண்டு வராங்க. கடுமையான சட்டம். அந்த ஊர்லேருந்து இங்கே எட்டுன்னு வந்து படிச்சிருது. மாவட்டத்தை விட்டு மாவட்டத்தை 400 கிலோமீட்டர் தாண்டி எட்டுன்னு வந்து ஒரு காம்பவுண்ட் வால் மாதிரி போட்டு செட்டில்மெண்ட்டுன்னு வச்சுட்டாங்க. 6 மணிக்கு இருட்டின பேர் குழந்தை இல்லை, பெண்கள் இல்லை, கையெழுத்து போடணும், கை நாட்டு வைக்கணும், போகும்போது வரும்போது எந்த நேரம்னா 110. அந்த சட்டமே அவங்களுக்காக தான் கொண்டு வந்தது. அந்த மக்கள் வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கு தேவராக இருக்கக்கூடிய, கல்லராக இருக்கக்கூடிய அந்த மக்கள் இருந்தாங்க. ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் கூட இருந்தாங்க, ஆந்திராவில் இருந்தாங்க, கல்கட்டாவில் இருந்தாங்க. அப்படியாப்பட்ட சட்டம், அந்த சட்டம் ஒடுக்குச்சு, அந்த வெள்ளைக்கார சட்டம் ஒடுக்குச்சு. இன்னைக்கு பாபா சாஹிப் எழுதின அரசியல் சட்டம் வந்து அந்த மக்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததால தான் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக முடிஞ்சது, ஐபிஎஸ் ஆக முடியுது, ஐஏஎஸ், டாக்டர், இன்ஜினியர் எல்லா மக்களும் ஆக முடிஞ்சது. அப்போ எஜுகேஷனு, எம்ப்ளாய்மெண்ட்டு, ரிசர்வேஷனு, இன்னைக்கு ரிசர்வேஷன் 69% தமிழ்நாட்டில், 18.1% எஸ்சிஎஸ்டி, 50% பிசி, எம்பிசி, கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம்ஸ் 50% இருக்கிறாங்க. 50 பெருசா 19 பெருசா? 50 தான் பெருசு. 50லேயே ரிசர்வேஷன் இருக்கிறாங்க. 69% 50% பிசி பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்டவங்க கிறிஸ்தவர்கள், முஸ்லீம் இருக்கிறாங்க. யாருக்கும் தெரிய மாட்டுது. எல்லாருக்கும் உளவியலாக என்னடான்னா எஸ்சி ரிசர்வேஷனா எஸ்சி எஸ்டி தான் நினச்சி 69% இருக்குது. அப்போ இந்த ரிசர்வேஷனை பற்றி சொன்னால் பாபா சாஹிப் பற்றி சொல்லி ஆகணும். ஆர்டிகல் 340 பேக்வேர்டு கிளாஸ்ன்னு எப்படி கொண்டு வந்தார்? இன்னைக்கு பட்டேலுக்கு செலவு வச்சாங்க. எதுக்கு செலவு வச்சாங்க? இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சதால் தான் பட்டேலுக்கு சிலை. இந்து கோட் பில்லு 4 செவத்தில் இருக்கிற பெண்கள் வெளியே வந்தாங்க, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சார். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு, எஜுகேஷன், எம்ப்ளாய்மெண்ட்ல இதெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சார் பட்டேல்.
ஓட்டு கேட்கும் போது பட்டேல் சொல்றாரு, ஏன் செக் ஆட்டுருவேன், என்ன ஆட்டுருவோம், என்ன செக் ஆட்டுருவோம்லாம், என்ன விற்கிறவங்களாம் ஓட்டு உரிமை கொடுத்து அவன் ஆட்சியாளர் பட்டா யார் எப்படியா என்ன கிடைக்குன்றார். அப்போ எப்படியாப்பட்ட இருக்கும் பெண்கள் இந்து கோர்ட் பில்லு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டுக்குது, மேல பெண்கள் அனுமதிக்கலாம், ஒன்றும் பண்ண முடியல, ஒரு பெண்கள் கூட போக முடியல. இப்போ 68 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து பெண்களுடைய விடுதலை பற்றி பேசும்போது பெண்களுக்கு ஓட்டுரிமை, கல்வி உரிமை, வேலை வாய்ப்பு, மறு திருமணம், விவகாரத்தை தத்து எடுக்கிற உரிமைன்னும் போது எல்லா பெண்களும் எதிர்க்கிறாங்க. இப்போ எப்படி எதிர்க்கிறாங்களோ இதை விட 1000 மடங்கு எதிர்ப்பு இருக்கிறாங்க. மதுரையில் சங்கராட்சி தலைமையில் பெண்கள் மாநாடை கூட்டி பெண்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்து கூட அபச்சாரம், பெண்கள் வெளியே வருதா, வேலைக்கு போகிறதா, பள்ளிக்கூடத்துக்கு போகிறதா, மறு திருமணமா, விவகாரத்தா, தத்து எடுக்குதா, என்ன இது, இது நாடு இருக்குமா? இப்போ எப்படி பேசுகிறாங்க, இதை விட 1000 மடங்கு பேசுகிறாங்க. அப்போ இந்து கோட் பில்லை கொண்டு வந்ததால் ராஜேந்திர பிரசாத் பிரசிடென்ட் கையெழுத்து ராஜினாமா பண்ணுவேன்றார். நேரு ஆதரிக்கிறாரு. ஆனால் நேரு மந்திரி சபை காங்கிரஸ் கட்சி எதிர்க்குது. நேரு வந்து சொல்றார் பாபா சாஹிப் கிட்ட, 6 மாதம் பொறுத்துங்க, தேர்தல் வருது, தேர்தல் வந்தோன்னா கொண்டு வந்துடுறேன்னா உனக்காக இந்த சட்டம் எழுதலை, இங்கே கேள்வி கேட்டுனருக்காக எழுதலை, இந்த நாட்டோட முன்னேற்றத்துக்காக இந்த சட்டம், நான் எழுதப்பட்ட சட்டம், இனிமேல் எழுத போகிற சட்டம் பெண்களுடைய முன்னேற்றத்தை வச்சு தான், விடுதலை வச்சு தான் ஒரு நாடோடைய விடுதலையே இருக்குது. இந்து கோட் பில் கொண்டு வரணும் அப்படின்றாரு. அவர் முன்மொழித்து வழிமுறைத்தாலும் ராஜினாமா பண்ணிட்டு வர சட்ட வச்சு எந்த பெண்களுக்காக? இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆகணும், ஜெயலலிதா முதலமைச்சர் ஆகணும், மம்தா பானர்ஜி கிரண் பேடி IPS ஆகணும், எல்லா ஒட்டுமொத்த பெண்களுக்காக. அதை போய் சொன்னோமா? சொல்லலை. இன்னைக்கு மாதர் சங்க பெண்கள், பெண்கள் மாநாடு, பெண்கள் உரிமையெல்லாம் பேசுகிறாங்க. ஒரு வரி பாபா சாஹேப் பற்றி இந்த இந்து கோட் பில்லை பற்றி பேச மாட்டாங்க. இந்து திருத்த மசோதா, அந்த சட்டத்தை திருத்த மசோதாவுடைய பேர் இந்து திருத்த மசோதா. இந்து மதத்தை திருத்த கொண்டு வராங்க. periyar கூட கோவப்பட்டார் அரசியல் நிலை சபையில பார்த்து. எது கோவப்பட்டார்? 90% பிராமணர் இருந்தாங்க. அயோக்கியன்னு இருக்கிற இடம், பச்சை பாப்பான்னு இருக்கிற திருட்டு பசங்க இருக்கிற இடம். இந்த சட்டம் எழுதி வந்தால் ஒரு மனுதர்ம சட்டத்தை தான் கொண்டு வந்தாங்க. அதை கொளுத்துவனார், கொளுத்துனாரு. சட்டத்து மேலே இருக்கிற கோவல 90% பிராமணர்கள் இருந்த அந்த கோபத்தில் சொன்னார். அந்த பிராமணர் இருந்த இடத்துல இது போல் சட்டத்தெல்லாம் கொண்டு வந்து இன்னைக்கு 54 56 ரெண்டு பார்ட்டா ஹிந்து கோட் பில்லுன்னு வருது. வந்து இன்னைக்கு பெண்கள் முன்னேற்றம் அடைஞ்சிக்கிறாங்க. யாராலன்னா ஒரு வரி கூட அதை சொல்ல மாட்டான். இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மத்தியில் 50% ரிசர்வேஷன் educational எம்ப்ளாய்மெண்ட்டில் யாராலனா பாபா சாஹேப்பால. இன்னைக்கு ரிசர்வேஷன் இதோட ஃபாதர் ஆஃப் யாராருன்னா பாபா சாஹேப் தான். சொல்லவே இல்லை. சொந்த மக்கள்கிட்ட சொல்ல, அங்கே சொல்ல. இப்போ அங்கே சொல்லலாம் நம்ம போய், ஏன்னா உண்மை இருக்குது, நம்மக்கிட்ட போய் சொல்லலாம். லைவ்ல இருக்குது, கான்ஸ்டியூஷன் தான் லைவ்ல இருக்குது. ரூல் பண்ணுதுன்னா சட்டம் தான் ரூல் பண்ணுது. போய் சொல்லலாம். ஆனால் என்ன சொல்லுவாங்க?
நான் என் வீட்டில் 4 பேர், என் வீட்டில் 4 பிள்ளைங்களை படிக்காத வீட்டிலேயே வச்சுருந்து எதிர் வீட்டில் போயிட்டு நல்ல பள்ளிக்கூடம் வாங்க, உன் பிள்ளைய சேர்க்கும் முதல்ல உன் பிள்ளைய சேருங்கன்னுவாங்க. அந்த சூழ்நிலை இப்போ மாட்டினுக்கிறோம். சொந்த மக்கள்கிட்ட சொல்லிட்டோன்னு நினச்சிங்க, 10 ஆண்டு சொன்னோம்னா அங்கே 2 ஆண்டு போதும். இதை தான் கன்சராமையா சொன்னார் அங்கே மக்கள்கிட்ட. அவருடைய தத்துவத்தை போய் சொல்ல, அவர் மூலையில் இருக்கிறதெல்லாம் சொல்கிறேன். இன்னைக்கு என்னடான்னா நம்ம வந்து நம்ம மண்டியில் இருக்கிறதெல்லாம் போய் சொல்லுகிறோம் மக்கள்கிட்ட. அதனால தான் இன்னைக்கு வந்து ஒரு தீர்வே இல்லாத இருக்கிறோம். நம்மளுக்கு எந்த விடுதலை கொடுத்ததோ அந்த தத்துவத்தை போய் சொன்னால் கண்டிப்பாக விடுதலை கிடைக்கும். ஒரு மனிதனை ஏற்படும், சமத்துவம் ஏற்படும், சகோதரத்துவம் ஏற்படும்.